Hi friends, good morning. காலையில் தோட்டத்தில் வந்து வாத்து கோழிகளை எல்லாம் திறந்து விடணும். அவங்கெல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் பனியாக இருக்குது, கொஞ்சம் லேட்டாக திறந்து விடலான்னா பயங்கரமாக சவுண்டு போடுறாங்க. வாங்க அவங்கள போய் திறந்து விடலாம். எங்கள் சார் போய் திறக்க போயிட்டாங்க. ஏய் வார வாராங்க வாராங்க, இரு இரு, வாத்து போடுற சவுண்டு கேட்குதா? பா, இன்னைக்கு மூணாவது நாள் முட்டை போட்டிருக்காங்க. யார் போட்டது இல்லை, இவங்க ரெண்டு பேரில். பா பா, நாம் நின்னா பயந்துட்டு வராது. ஓடு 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 ஓடு. Back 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 back. Okay, அவங்கள வெளியே திறந்து விட்டாச்சு. இனி சாயந்தரம் தான் அவங்கள கூப்பிட்டு வரணும். முட்டை டக் எக். இங்கே இருக்கிறது வந்து ரெண்டு எல்லாமே நாட்டு வாத்து தான். ஒரு ஆண் வாத்து ரெண்டு பெண் வாத்து இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ தான் அடை வச்சு குஞ்சு பொரிச்சிருக்கு இந்த தாய்க்கோழி வந்து. ஒரு அஞ்சு கருப்பு குஞ்சும் அஞ்சு வெள்ளை குஞ்சும் இருக்குது. அதில் மூணுன்னா கழுத்தறுத்தாங்கோழி. அந்த கழுத்தறுத்தான் வந்து அந்த மூணு முட்டையும் வந்து எங்கள் வீட்டு எதிர்த்த வீட்டில் இருக்க அந்த தாத்தா வீட்டில் ஒரு கழுத்தறுத்தாங்கோழி இருக்குது. அது வந்து டெய்லி முட்டை விடும், ஆனால் அடை இருக்காதுன்னு சொன்னாங்க. சரி, அப்போ அதுலேருந்து அந்த தாத்தா கிட்ட மூணு முட்டை வாங்கி இது இந்த கோழி அடை இருக்கும்போது வச்சுருந்தேன். மூணுமே பொரிச்சிருச்சு. ரொம்ப ஆக்டிவாகவும் இருக்குது, ரொம்ப துரு துருன்னு இருக்குது. இதை பார்த்துட்டு இருந்தால் டைம் போகிறதே தெரியாது. ஆனால் நம்மளுக்கு தான் டைமே இருக்காது இது கூட நின்று பார்த்து அதை ரசிக்கிறதுக்கு. அப்புறம் இவங்களெல்லாம் திறந்து விட்டாச்சு. என்ன இப்போ காலையில் திறந்து விடலைன்னா அவங்களுக்கு புழு பூச்சியெல்லாம் கிடைக்கலேன்ட்டு நம்மள்கிட்ட கோவப்படுவாங்க. அதனால் காலையிலே திறந்து விட்டாச்சு. திறந்து விட்டால் ஒரே ஓட்டம்தான்.
ஜாலியாக இருக்கும். அவங்க வந்து இப்படி அங்கேயும் இங்கேயும் ஓடுறதை பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இனி அடுத்தது கிச்சனில் போய் அடுத்த வேலைகள் சமைக்கிற வேலையெல்லாம் பார்க்க வேண்டியது தான். இவங்களை பார்த்துட்டு இருந்தால் நமக்கு டைம் இருக்காது. அவங்க விளையாடிட்டு இருக்கட்டும், அவங்க வேலையை பார்க்குறாங்க, நம்ம நம்ம வேலையை பார்க்கணும்னு சொல்லிட்டு கிளம்ப வேண்டியது தான். டைம் போகிறதே தெரியாது இங்கே இருந்தால். யாருக்கெல்லாம் கோழி வளர்த்துறது, இந்த பேர்ட்ஸ் வளர்த்துறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். அப்புறம் இங்கே கொஞ்சம் குப்பையெல்லாம் கிடந்தது, அதை எல்லாமே எரிக்கிறதுக்கு தீ வச்சு விட்டுட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து குப்பை சேர்ந்துட்டுனா இதெல்லாம் வெளியில் கொண்டு போய் போட முடியாது. அப்புறம் அதெல்லாம் சார் பார்த்துட்டு இருந்தாங்களா, சரி வந்து டீயை போட்டு கொடுப்போம்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு க டம்ளர் டீ போட்டாச்சு. காலையில் சப்பாத்தி, தக்காளி சட்னி, அதுக்கான இதெல்லாமே எடுத்து வச்சுட்டு ரெடி பண்ணுங்க. நேற்று நைட்டு சாதம் வடித்ததில் கொஞ்சம் நான் மிச்சம், அதை வந்து காலையில் நானும் சார் சாப்பிடுவோம். பையனுக்கு சப்பாத்தி வச்சு அவனுக்கு தக்காளி சட்னி வச்சு கொடுத்து விட்டுறலாம். பையனை ஸ்கூலுக்கு வந்து பஸ் ஏற்றி விட்டுட்டு வந்துட்டார். அவருக்கு டீ போட்டு கேட்டாங்க, அதையும் போட்டு கொடுத்துட்டேன். போட்டு கொடுத்துட்டு கிச்சனை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். பாத்திரம் எல்லாம் சேர்ந்துருச்சு. இப்போ கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. இதெல்லாமே க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நான் கிளம்பணும். ஹஸ்பண்டு காலையிலே வந்து பூவெல்லாம் பறித்து வச்சுட்டு போயிட்டாங்க. இனி கட்டணும். இனி வந்து வீடை க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா தான் நான் கிளம்பணும். அவர் இப்போ தான் கிளம்புனாரு. வாசலை சாத்திட்டு தான் நான் வந்து உள்ளே போய் வேலை செய்யணும். ஏன்னா வாசல் திறந்து போட்டிருந்தா யாராவது வந்தால் தெரியாது. அதனால் இங்கே சாத்திட்டு இனி வீடு பெருக்கணும்.
வீடெல்லாம் பெருக்கணும்.
வீடு வந்து ரொம்ப குப்பையாக இருக்குது. இந்த தண்ணியை இதை மட்டும் மாற்றிக்கலாம். பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு தண்ணியை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அப்புறமா கழுகிட்டு திருப்பி அடுத்த பூ எடுத்து வச்சுட்டு போயிருக்காரு ஹஸ்பண்டு, அது வந்து போடணும். எடுத்துகிட்டு போயிடலாம். திருப்பி கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்து அப்புறம் பூ மாற்றிக்கலாம். வச்சுட்டு அப்புறமா தான் கழுவணும். ஏன்னா அந்த சிங்கில் இருக்க பாத்திரம் எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் இதை கழுவணும். எடுத்து கொண்டு வந்து வச்சாச்சு. இது வீடெல்லாம் பெருக்கணும். பெருக்கிட்டு காமிக்கிறேன். நம்ம ஆயுதத்தை எடுத்தாச்சு. இனி துடைக்க வேண்டியது தான். அந்த பெருக்கி துடைக்க வேண்டியது தான். ஓட்டு வீடானதுனால மேலே இருந்து எப்படியும் இந்த வந்து தூசி விழுந்துகிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து பெருக்கிடலாம்.
பெருக்கியாச்சு. பெருக்கிட்டு தண்ணியில் வந்து பூ போட்டுடலாம். சாமந்தி பூவில் வந்து ரெண்டு கலர் எல்லோவும் பர்பிளும் இருக்குது. ரெண்டு கலரையும் வந்து இதில் போட்டுடலாம். இது பார்க்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெரிய உருளி வாங்கி வைக்கணும். இது வந்து கொஞ்சம் குட்டியாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது. பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அது வாசல் நேராக வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். எல்லாம் நீட்டாக பெருக்கி தொடச்சாச்சு. இந்த வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ தான் நீட்டாக இருக்குது ஹாலு. உங்கள் கூட ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்காக தான் சரி க எடுத்தேன். இந்த இடத்துல வந்து எடுத்தேன். எடுத்துட்டு வச்சுட்டு வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு சொல்லி நான் இந்த ஹேண்ட் ரெஸ்ட் மேலேயே வச்சுட்டு போயிட்டேன். இது பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரு சோப்பு தான். ஒரு டவ் சோப்பு, ஒரு வந்து ஒரு இந்த பெயின் பாமு, அப்புறம் இந்த கோடாரி தைலம்னு சொல்லுவோம்ல அது, அப்புறம் வந்து டைகர் பாமு, இது எல்லாமே வந்து என்னோட ஒரு கஸ்டமர் வந்து கொடுத்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து துபாயிலேருந்து வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் கொஞ்சம் சாக்லேட்ஸும் கொஞ்சம் கொடுத்தாங்க. சாக்லேட்டெல்லாம் பையன் சாப்பிட்டுட்டான். நான் வந்து ஷேர் பண்ணதுக்கு முன்னாடியே சாப்பிட்டுட்டான் அதை. அது அது வந்து காமிக்க முடியல. இது இது வந்து எனக்கு வந்து அந்த கஸ்டமர் வந்து ஜஸ்ட்டு டூ டைம்ஸ் தான் நான் அவங்கள பார்த்துருக்குறேன். வந்து ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸு தைக்கிறதுக்காக வந்தாங்க. டூ டைம்ஸ் தான் அவங்கள பார்த்தேன். இது வந்து தேர்ட் டைம் அவங்க வர்றது. அப்போ இந்த செகண்ட் டைம் வரும்போதே சொன்னாங்க, என் ஹஸ்பண்ட் வந்து துபாயில் இருக்கார், அவர் நாளைக்கு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அவர் துபாயிலேருந்து வந்தது ரெண்டு நாளையிலேயே ஆக்சிடெண்ட் ஆகிட்டு அதனால் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதத்துக்கு அப்புறம் நேற்று தான் வந்தாங்க. வரும்போது இதை கொண்டு வந்து கொடுத்தாங்க. சந்தோஷமாக இருந்தது. அது டக்குன்னு பழகுனவங்க இந்த மாதிரி பண்ணும்போது வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. உங்களுக்கு இது மாதிரி நடந்திருக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. தேவையில்லாத பாட்டில்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து கிளிங்களுக்கு தண்ணி குடி குடிக்க வ கட் பண்ணி வைக்கலான்னு. இந்த பாட்டில் வந்து மணி பிளான்ட் போட்டு வைக்கணும். அப்புறம் குடிக்க தண்ணி எடுத்து வச்சாச்சு. சாப்பாடு எல்லாமே எடுத்து ஒதுக்கி வச்சாச்சு. அப்புறம் குடிக்க தண்ணி, இந்த பாட்டில்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இனி வந்து கொஞ்சோண்டு பால் மட்டும் இருக்குது, அது காஃபி போட்டு குடிக்கணும். போகும்போது குடிச்சிட்டு போகணும்.
இனி துணி கொஞ்சம் இருக்குது, அதை காய போடணும். காய காய ஏற்கனவே போட்ட துணியெல்லாம் காஞ்சிட்டு அதெல்லாம் எடுத்துட்டு இந்த துணியெல்லாம் காய போட்டுட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு போகணும். என்னோடய காலையில் ரொட்டீன் வந்து இப்படி தான் இருக்கும். அவங்க கிளம்புனதுக்கப்புறம் இந்த க்ளீனிங் வேலை தான் கொஞ்சம் பெ பெரிய வேலையாக இருக்கும். அதை முடிச்சு வச்சுட்டு போனோன்னா நமக்கு சாயந்தரம் ஈஸியாக இருக்கும் வேலைங்களெல்லாம். துணியெல்லாம் காய போட்டாச்சு. இந்த காஞ்ச துணி எல்லாத்தையும் எடுத்துட்டு எடுத்துட்டு இனி எல்லாத்தையும் வச்சுட்டு குளிச்சுட்டு அந்த காஃபியை குடிச்சிட்டு கிளம்ப வேண்டியது தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Take care, bye bye.